இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் எட்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
முதல் வாசகம் சீராக் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் நான்கிலிருந்து ஏழு முடிய. சலிக்கின்ற போது சல்லடையில் உமி தங்கிவிடுகின்றது. அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகின்றது. குயவரின் கலன்களை சூளை பரிசோதிக்கின்றது. மனிதரை உரையாடல் பரிசோதிக்கின்றது. கனி மரத்தின் கண்காணிப்பை காட்டுகின்றது. சொல் மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது. ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவரை புகழாதே, பேச்சை கொண்டே அவரை அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் தொன்னூற்று இரண்டு. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் தம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாய் இருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர். அவரே என் பாறை. அவரிடம் அநீதி எதுவும் இல்லை என்று அறிவிப்பர். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
இரண்டாம் வாசகம்.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம்.
அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி எட்டு முடிய.
அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி எட்டு முடிய.
சகோதரர் சகோதரிகளே, அழிவுக்கு உரியது அழியாமையையும் சாவுக்குரியது சாகாமையையும் அணிந்து கொள்ளும்போது மறைநூலில் எழுதியுள்ள வாக்கு நிறைவேறும்.
சகோதரர் சகோதரிகளே, அழிவுக்கு உரியது அழியாமையையும் சாவுக்குரியது சாகாமையையும் அறிந்து கொள்ளும்போது மறைநூலில் எழுதியுள்ள வாக்கு நிறைவேறும்.
சாவு முற்றிலும் ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது.
சாவு ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது.
சாவே, உன் வெற்றி எங்கே?
சாவே வெற்றி எங்கே?
சாவே, உன் கொடுக்கு எங்கே?
சாவே கொடுக்கு எங்கே?
பாவமே சாவின் கொடுக்கு.
பாவமே சாவின் கொடுக்கு.
பாவத்துக்கு வலிமை தருவது திருச்சட்டமே.
பாவத்துக்கு வலிமை தருவது திருச்சட்டமே.
ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி.
ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி.
எனவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள்.
எனவே சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள்.
ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள்.
ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவர் இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்து ஐந்து முடிய.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐந்து முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா?
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா?
இருவரும் குழியில் விழுவர் அல்லவா?
இருவரும் குழியில் விழுவர் அல்லவா?
சீடர் குருவை விட மேலானவர் அல்ல.
சீடர் மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர்.
ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்?
நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரி கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனி.
உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்?
உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா எப்படி கேட்க
வெளி வேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள்.
வேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள்.
அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை.
கெட்ட கனி மரமும் இல்லை, நல்ல கனி கெட்ட மரமும் இல்லை.
ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும்.
ஒவ்வொரு மரமும் கனியாலே அறியப்படும்.
ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை.
ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை.
நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர்.
நல்லவர் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர்.
தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர்.
தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர்.
உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும்.
நிறைவையே வாய் பேசும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக.
நற்செய்தி வாக்கினால் அகல்வதாக.
ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஓர் அம்மா தனது பத்து வயது மகனிடம் முப்பது ரூபாய் கொடுத்து சல்லடை வாங்கி வரும்படி கேட்டார்.
சகோதரிகளே, ஓர் அம்மா தனது பத்து வயது மகனிடம் முப்பது ரூபாய் கொடுத்து சல்லடை வாங்கி வரும்படி கேட்டார்.
அவன் கடைக்கு சென்று சல்லடை வாங்காமல் வெறும் கையுடன் திரும்பினான்.
கடைக்கு சென்று சல்லடை வாங்காமல் வெறும் கையுடன் திரும்பினான்.
சல்லடை எங்கடா என்று அம்மா கேட்டதற்கு அவன், போமா, அது எல்லாம் பொத்தலாக இருக்கிறது என்றான்.
சல்லடை எங்கடா என்று அம்மா கேட்டதற்கு அவன், போமா, அது எல்லாம் பொத்தலாக இருக்கிறது என்றான்.
அம்மா தனது மகனின் மரமண்டையைக் கண்டு அழுவதா அல்லது சிரிப்பதா என்று தெரியாமல் மௌனமாய் இருந்தார்.
அம்மா தனது மகனின் மரமண்டையை கண்டு அழுவதா அல்லது சிரிப்பதா என்று தெரியாமல் மௌனமாய் இருந்தார்.
இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, சல்லடையில் சலிக்கின்ற போது உமி தங்கி விடுவது போல மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகிறது.
இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, சல்லடையில் சலிக்கின்ற போது உமி விடுவது போல மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகிறது.
மரத்தின் கனி மரத்தின் தன்மையை வெளிப்படுத்துவது போல மனிதரின் சொல் உள்ளத்தில் உள்ளதை காட்டுகிறது என்று சீராக்கின் ஞானநூல் புத்தகத்தில் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு முடிய வசனங்களில் பார்க்கிறோம்.
மரத்தின் கனி மரத்தின் தன்மையை வெளிப்படுத்துவது போல மனிதரின் சொல் உள்ளத்தில் உள்ளதை காட்டுகிறது என்று சீராக்கின் ஞானநூல் புத்தகத்தில் ஏழாம் அதிகாரம் நான்கிலிருந்து வசனங்களில் பார்க்கிறோம்.
இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்து கூறுகிறார், ஒரு மரத்தை அதன் கனி கொண்டே அறிய முடியும்.
நற்செய்தியில் கிறிஸ்து கூறுகிறார், ஒரு மரத்தை கனி அறிய முடியும்.
அவ்வாறே ஒருவரின் பேச்சைக் கொண்டே அவர் எத்தகையவர் என்பதை அறிய முடியும்.
அவ்வாறே பேச்சைக் கொண்டே அவர் எத்தகையவர் என்பதை அறிய முடியும்.
ஏனெனில் உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று லூக்கா நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய பார்க்கிறோம்.
ஏனெனில் உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று ஆறாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து முடிய பார்க்கிறோம்.
பயனில்லாத சொற்களை பேசுபவரை மனிதரில் பதர் என்று முத்திரை குத்துகிறார் ஐயன் திருவள்ளுவன்.
பயனில்லாத பேசுபவரை மனிதர் பதர் என்று முத்திரை குத்துகிறார் ஐயன் திரு.
இரண்டு பேருடைய நாக்கு மட்டும் அவர்கள் இறந்த பின்னும் அழியாமல் இருந்தது என்று திருச்சபை வரலாறு கூறுகிறது.
பேருடைய நாக்கு மட்டும் அவர்கள் இறந்த அழியாமல் இருந்தது என்று திருச்சபை வரலாறு ஒருவரின் அதிகம் பேசியதற்காக அழியாமல் பாதுகாக்க மற்றவரின் நாக்கு
ஒருவரின் நாக்கு அதிகம் பேசியதற்காக அழியாமல் பாதுகாக்கப்பட்டது. மற்றவரின் நாக்கோ அவர் ஒன்றுமே பேசாமல் மௌனம் காத்தமைக்காக அழியாமல் பாதுகாக்கப்பட்டது.
பேசாமல் மௌனம் காத்தமைக்காக அழியாமல் பாதுகாக்கப்பட்டது.
புனித பதுவை அந்தோணியார் கிபி ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இறந்தார்.
அந்தோணியார் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இறந்தார்.
அடுத்த ஆண்டு அவரது கல்லறையை திறந்தபோது அவரது உடல் முழுவதும் அழிந்து போன நிலையில் அவரது நாவு மட்டும் அழியாமல் இருந்தது.
அடுத்த ஆண்டு அவரது கல்லறையை திறந்தபோது அவரது உடல் முழுவதும் அழிந்து போன நிலையில் அவரது நாவு மட்டும் அழியாமல் இருந்தது.
அதை கண்ட புனித பெனவந்தூரா என்பவர் கடவுளை புகழ்ந்த நாவை கடவுள் அழியாமல் பாதுகாத்தார் என்றார்.
அதை கண்ட புனித பெனவந்தூரா என்பவர் கடவுளை புகழ்ந்த நாவை கடவுள் அழியாமல் பாதுகாத்தார்.
ஐரோப்பாவில் மொகோமியா நாட்டு அரசன் வென்செஸ்லாவின் மனைவி சோபியா என்பவர் அவரின் ஆன்மகுரு ஜான் நெபோமுக் அவரிடம் அரசன் தன் மனைவி சோபியாவின் பாவ அறிக்கையை வெளியிடுமாறு கேட்க அவர் மௌனம் காத்தார்.
ஐரோப்பாவில் மொகோமியா நாட்டு அரசன் வென்செஸ்லாவின் மனைவி சோபியா என்பவர் அவரின் ஆன்மகுரு ஜான் நெபோமுக் அவரிடம் அரசன் தன் மனைவி சோபியாவின் பாவ அறிக்கையை வெளியிடுமாறு கேட்க அவர் மௌனம் காத்தார்.
அதற்காக அவர் கொல்லப்பட்டார்.
அதற்காக அவர் கொல்லப்பட்டார்.
ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் அடக்கம் செய்யப்பட்டார்.
ஆயிரத்தி முன்னூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் அடக்கம் செய்யப்பட்டார்.
முன்னூற்று முப்பது ஆண்டுகளுக்கு பின் அவரது கல்லறை திறக்கப்பட்டது.
முப்பது ஆண்டுகளுக்கு பின் அவரது கல்லறை திறக்கப்பட்டது.
அப்போது அவரது நாக்கு அழியாமல் இருந்தது.
அவரது நாக்கு அழியாமல் ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் அவருக்கு புனித பட்டம் கொடுத்தார்.
ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் அவருக்கு புனித பட்டம் கொடுத்தார். பாவ சங்கீர்த்தனம் ரகசியத்தை வெளியிடாமல் மௌனம் காத்தமைக்காக அவரது நாவு அழிவுறாமல் பாதுகாக்கப்பட்டது.
பாவ சங்கீதம் ரகசியத்தை வெளியிடாமல் மௌனம் காத்தமைக்காக அவரது நாவு அழிவுறாமல் பாதுகாக்கப்பட்டது.
நாம் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டும், பேசக்கூடாத நேரத்தில் மௌனம் காக்க வேண்டும் என்பதற்கு இந்த இரண்டு புனிதர்களும் எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள்.
நாம் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டும், பேசக்கூடாத நேரத்தில் மௌனம் காக்க வேண்டும் என்பதற்கு இந்த இரண்டு புனிதர்களும் எடுத்துக்காட்டாக திகழ்.
கிறிஸ்து பேச வேண்டிய நேரத்தில் பேசினார், அதிகாரத்துடன் பேசினார்.
பேச வேண்டிய நேரத்தில் பேசினார், அதிகாரத்துடன் பேசினார்.
அவருடைய பேச்சில் விளங்கிய ஞானத்தைக் கண்டு மக்கள் மலைத்து போயினர் என்று மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டில் பார்க்கிறோம்.
அவருடைய பேச்சில் விளங்கிய ஞானத்தைக் கண்டு மக்கள் மலைத்து போயினர் என்று ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டில்.
ஆனால் பாடுகளின் நேரத்தில் அவர் மீது அவரது பகைவர்கள் அடுக்கடுக்காய் குற்றங்களை சுமத்திய போது அவர் மௌனம் காத்தார்.
ஆனால் பாடுகளின் நேரத்தில் அவர் மீது அவரது பகைவர்கள் அடுக்கடுக்காய் குற்றங்களை சுமத்திய போது அவர் மௌனம் காத்தார்.
அதை கண்ட ஆளுநர் பிலாத்து வியப்படைந்தார்.
அதை கண்ட ஆளுநர் பிலாத்து வியப்படைந்தார்.
நானோ செவிடர் போல் காது கேளாமலும் ஊமையைப் போல் வாய் திறவாமலும் இருக்கிறேன் என்ற திருப்பாவுக்கு இலக்கணம் ஆனார்.
நானோ செவிடர் போல் காது கேளாமலும் ஊமையைப் போல் வாய் திறவாமலும் இருக்கிறேன் என்று திருப்பாவுக்கு ஆனால் நாம் அடிக்கடி பிறருடைய குற்றங்களை மிகைப்படுத்தி அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்கிறோம்.
நாம் அடிக்கடி பிறருடைய குற்றங்களை மிகைப்படுத்தி அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்கிறோம். அவ்வாறு செய்வதற்கு நமக்கு உரிமையில்லை என்கிறார் இன்றைய நற்செய்தியில் இயேசு.
அவ்வாறு செய்வதற்கு நமக்கு உரிமை இல்லை என்கிறார் இன்றைய நற்செய்தியில்.
ஏனெனில் நம்மிடத்தில் கணக்கற்ற குற்றங்கள் இருக்கிறது.
ஏனெனில் நம்மிடத்தில் கணக்கற்ற குற்றங்கள் இருக்கிறது.
முதலில் நம் கண்ணில் உள்ள மரக்கட்டையை எடுத்துவிட்டு அதன் பின்னர் மற்றவர் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க முன்வர வேண்டும்.
முதலில் கண்ணில் உள்ள மரக்கட்டையை எடுத்துவிட்டு அதன் பின்னர் மற்றவர் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க முன்வர வேண்டும்.
முதலில் தன்னுடைய குற்றங்களை நீக்கிவிட்டு அதன் பின் பிறருடைய குற்றங்களை களைய முற்பட்டால் ஒரு தலைவனுக்கு எந்த குற்றமும் இல்லை என்கிறார் ஐயன் திருவள்ளுவர்.
முதலில் தன்னுடைய குற்றங்களை நீக்கிவிட்டு அதன் பின் பிறருடைய குற்றங்களை களைய முற்பட்டால் ஒரு தலைவனுக்கு எந்த குற்றமும் இல்லை என்கிறார்
வழக்கமாக தலைவர்கள் தமக்கடியில் உள்ளவர்களுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டுவர்.
வழக்கமாக தலைவர்கள் தமக்கடியில் உள்ளவர்களுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டுவர்.
தங்களிடத்திலும் அதே குற்றங்கள் இருப்பதை அவர்கள் உணர்வதில்லை.
தங்களிடத்திலும் அதே குற்றங்கள் இருப்பதை உணர்வதில்லை.
பிறருடைய குற்றங்கள் உடைத்தெறியப்பட வேண்டிய கண்ணாடி அல்ல, நமது குற்றங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகும்.
பிறருடைய குற்றங்கள் தெரியப்பட வேண்டிய கண்ணாடி அல்ல, நமது குற்றங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடி.
ஒருவர் தனது மகளுக்கு திருமணம் செய்து அவரை தன் மருமகனிடம் ஒப்படைத்து, மாப்பிள, என் மகளுக்கு கொஞ்சம் வாய் நீளம், அவளை கவனிச்சுக்குங்க என்றார்.
ஒருவர் தனது மகளுக்கு திருமணம் செய்து அவரை மருமகனிடம் ஒப்படைத்து, மாப்பிள்ளை, என் மகளுக்கு அவளை கவனிச்சுக்கோங்க என்றார்.
அதற்கு மருமகன் சொன்னான், மாமனாரிடம், கவலைப்படாதீர்கள், நான் அவளை நன்றாக கவனித்துக் கொள்வேன், எனக்கு கொஞ்சம் கை நீளம் என்றார்.
மருமகன் சொன்னார் மாமனாரிடம், கவலைப்படாதீர்கள், நான் அவளை நன்றாக கவனித்துக் கொள்வேன், எனக்கு கொஞ்சம் நீளம் என்றார்.
பெண்களுக்கு வாய் நீளமாக இருப்பதால் ஆண்களுக்கு கை நீளமாகிறது.
பெண்களுக்கு வாய் நீளமாக இருப்பதால் ஆண்களுக்கு நீளமாய்.
நாவை அடக்கினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தலையெடுக்காது.
நாவை அடக்கினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தலையெடுத்திலும்
மிக நல்லவர்களிடத்திலும் பல குற்றங்கள் உள்ளன.
நல்லவர்களிடத்திலும் பல குற்றங்கள் உள்ளன.
மிக கெட்டவர்களிடத்திலும் சில நல்ல குணங்கள் உள்ளன.
மிக கெட்டவர்களிடத்திலும் சில நல்ல குணங்கள் உள்ளன.
எனவே பிறருடைய குறைகளை பற்றி பேசலாகாது.
எனவே பிறருடைய குறைகளை பற்றி பேசலாகாது.
ஆகவே நாமும் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு பிறருடைய குற்றங்களையும் நாம் மன்னிக்க தயாராக இருப்போம்.
ஆகவே நாம் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு பிறருடைய குற்றங்களையும் நாம் மன்னிக்க தயாராக இருப்போம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
அதன் வழியாக நிறைவாக பெறுவோம்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
ஆமென்.